ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் வாக்குத்தத்தத்தின் தேவன் அந்த டாபிக்கை பத்திரம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணுவார், நிறைவேற்றுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். ஜெபிச்சும் பார்த்தாச்சு, நாட்களும் ஓடி போச்சு, நெருக்கம் கூடி போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. ஜெபிச்சும் பார்த்தாச்சு, நாட்களும் ஓடி போச்சு, நெருக்கம் கூடி போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. சொன்னதை செய்யாமல் போவாரோ, பதிலை அனுப்பாமல் போவாரோ, ஜபத்தை கேட்காமல் போவாரோ, பதிலை அனுப்பாமல் போவாரோ. சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். நம்ம பாட்டு பாடணும்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். மோசே தான் ஃப்ரெண்ட்ஸ். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல 430 வருஷம் அடிமைகளா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிமைகள்னா சொல்ற பேச்சு எல்லாத்தையுமே கேட்கணும், எதையுமே மீறக்கூடாது. அந்த மாதிரி 430 வருஷம் அடிமைகளா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப மோசே வந்து என்ன பண்ணாங்கன்னா, தேவன் வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாட்டையும் யாக்கோட்டையும் ஒரு ஆணையிட்டாங்க, நான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல உன்னை கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையானாங்க ஃப்ரெண்ட்ஸ். விடுதலை ஆனப்ப அவங்க ஈஸியா போல ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது செங்கடல் இருந்துச்சு, மாராவின் தண்ணி இருந்துச்சு, யோர்தான் நதி இருந்துச்சு, நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அதுலயும் ஏசப்பா அவங்கள கொண்டு போய் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது ஒரு யுத்தம் நடந்துச்சு. என்ன யுத்தம்னா, அமலேக்கியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு யுத்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த யுத்தம்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்ப வந்து யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் கீழே இருக்கிறாங்க. அப்ப அமலேக்கியரும் அவங்க எல்லாம் சண்டை போட்டுருக்கப்ப மோசேட்ட கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடி நாசம் பண்ணுவேன் என்றார் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தேவன் வந்து என்ன மோசேட்ட சொல்றாங்கன்னா, நான் வந்து இந்த இப்ப அமலேக்கியருக்கும் இருக்கிறாங்கல்ல, அவங்கள இராதபடி நான் நாசம் பண்ணுவேன், உங்களுக்கு வெற்றியை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ யுத்தம் பண்ணது போதும், இனிமே நான் யுத்தம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏசப்பா அந்த யுத்தத்தை ஜெயிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரிதான் அவங்க போய் அந்த பிரச்சனைகள்லயும் போய் அவங்க பாலும் தேனும் ஒழுகிற தேசத்துல போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அத்தனை பிரச்சனை வந்துச்சுல, இயேசு தேவன் வந்து அந்த வாக்குத்தத்தத்தை மீறல ஃப்ரெண்ட்ஸ். அவர் சொன்னதை நிறைவேற்றினாரு. அவர் வந்து மீறாம சொன்ன மாதிரியே பாலும் தேனும் உடைய தேசத்துல கொண்டு போய் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு என்னதுன்னா, உபாகமம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் நீங்கள் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் அப்படின்னு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கூட ஏசப்பா நான் இந்த கேரளா, டெல்லி, ஆக்ரா, சிம்லா, மணாலிக்கெல்லாம் ஏசப்பா என்ன போக வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிதான் இந்த யூடியூப் சேனலும் நாங்கள் ரொம்ப சின்னதாக தான் ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ ஏசப்பா என்னைய இந்த யூடியூப் சேனல் போட வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த யூடியூப் சேனல் வேணும், நான் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ஏசப்பா என்னை இந்த யூடியூப் சேனல் போட வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மோசேக்கு பண்ண கர்த்தர், வாக்குத்தத்தம் பண்ண கர்த்தர் இப்பயும் அவர் உயிரோட இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் இப்பயும் அவர் உயிரோடு இருக்கிறாரு. உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீங்க இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாக்குத்தத்தத்தை ஏசப்பா மீற மாட்டாங்க. நீங்க 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, முழங்கால் போட்டு உங்க 2 கையையும் உயர்த்தி நீங்க ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பா ஏசப்பா உங்களையும் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்டா ஒரு வசனம் மட்டும் பார்க்கலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம் என்னதுன்னா, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டு அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல என்ன போட்டிருக்குன்னா, ஆபிரகாமுக்கு தேவன் வந்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கறாங்கல்ல, உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், வான நட்சத்திரங்களை போல ஆக்குவேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அவங்க வந்து ப்ராமிஸா சொல்றாங்க. ஏன்னா ஏசப்பாக்கு மேல கர்த்தருக்கு மேல பெரியவங்க யாருமே இல்ல. அதனால அவரு பேர்லயே அவர் ஆணையிட்டு சொல்றாங்க, நான் என் மேலேயே நான் ப்ராமிஸா சொல்றேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதுலயே 15ஆம் வசனத்துல அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அவங்க வந்து பொறுமையா இல்லாம அவங்க பெற்றுக்கொள்ள ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பொறுமையோட காத்திருந்தாங்க, எத்தனை வருஷமா காத்திருந்தாங்க. அதே மாதிரிதான் ஏசப்பா காத்திருந்ததுனால அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? நாளை கொடுத்தக்கா நன்றி, இந்த நாளை கூட ரத்த கொட்டையால பாதுகாத்து கொண்டக்கா நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா வாக்குத்தத்தத்தின் தேவன், அதை பத்தி நாங்க பார்த்தோம் ஏசப்பா. ஏசப்பா இன்னைக்கு கூட ஏசப்பா எப்படி நீங்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினீங்க, பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொண்டு போய் விட்டீங்க ஏசப்பா, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினீங்க ஏசப்பா. அதே போல ஏசப்பா அதை பார்க்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா அப்படி பண்ணுங்க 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 ஏசப்பா. ஏசப்பா இப்ப கூட ஏசப்பா எப்படி மோசே வந்து கையை உயர்த்தி ஜெபிச்சாரு, அப்ப அந்த அமலேக்கர் வந்து வீழ்ந்து போனாங்க. அதே போல ஏசப்பா இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் ஏசப்பா இப்ப வந்து நான் ஒரு கஷ்டத்தோட இருப்பாங்க ஏசப்பா. ஆனா ஏசப்பா அவங்க கையை உயர்த்தி இப்ப ஜெபிக்கணும் ஏசப்பா. ஜெபிச்சாங்கன்னா ஏசப்பா அவங்களுக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்க ஏசப்பா. அப்படி பண்ண போறக்கா அவங்க கோடான கோடி நன்றி நன்றி நன்றி. இயேசு நாமத்தாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்ப நம்ம ஜெபிச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏசப்பா கண்டிப்பா கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப கூட உங்களுடைய ஜெப குறிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்க ப்ரேயர் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அதை ஷேர் பண்ணீங்கன்னா நானும் உங்களுக்காக ஜெபிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆல்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.